எங்கள் வீட்டில் எப்போ ஹேர் கட் பண்ண போகிறாங்க அப்படின்னாலும் 3 பேரும் ஒன்றா தான் போய் ஹேர் கட் பண்ணிட்டு வருவாங்க. ஆனால் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா தேவேஷ்க்கு ஆல்ரெடி 10 டேஸ்க்கு முன்னாடி ஹேர் கட் வந்து பண்ணியாச்சு. ஏன்னா கொஞ்சம் முடி அவனுக்கு ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஸ்கூலுக்கு போகிறதுனால அவனுக்கு முன்னாடியே வந்து பண்ணிட்டேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா அவரும் ஸ்ரதன் 2 பேருக்குமே ஹேர் கட் பண்ணணும்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்புனாங்க. உடனே தேவேஷும் நானும் தான் போவேன், தம்பிக்கு எப்படி ஹேர் ஸ்டைல் பண்ணணும்னு நான் தான் போய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே வந்து கிளம்பிட்டான். ஸ்ரதனை பொறுத்த வரைக்கும் ஹேர் கட் பண்ணால் அழுவானோ அந்த மாதிரி எதுவும் பயப்படவே தேவையில்ல. ரொம்ப சமத்தா எந்த தொல்லையும் பண்ணாமல் அவ்வளோ அழகாக வந்து ஹேர் கட் வந்து பண்ணிட்டு வந்துடுவான். போன தடவை ஹேர் கட் பண்ணும்போது குழந்தைக்கு கொஞ்சம் ரத்தம் வந்து வந்துச்சு, சரியாக அவங்க பண்ணலை. அதனால இந்த தடவை சொல்லியே தான் அனுப்பியிருந்தேன், பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. தேவேஷ் தான் கூடவே இருந்து அவன் தம்பிக்கு வலிக்காமல் எங்கேயாவது இதாகிடுமோன்னு ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கிட்டான். ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து குளிக்கலாம் வச்சதுக்கப்புறமா ஸ்ரதன், மா நான் பார்க்குறதுக்கு போலீஸ் மாதிரியே இருக்கேனா அப்படின்னு சொல்லி கேட்டான். அது கேட்குறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு.